கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 34:10 இப்படி சொல்லுகிறது: சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ தாழ்ச்சி அடைந்த அல்லது குறைவுபட்ட ஒரு நிலைமையிலே நீ காணப்படலாம். எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஒன்றும் வாய்க்கவில்லையே, அல்லது என்னுடைய பிரயாசங்களெல்லாம் என்னுடைய பணங்களெல்லாம் பொத்தல் பையிலே போட்ட மாதிரி தோன்றுகிறதே என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வசனத்தின்படியும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருங்கள். கர்த்தரை தேடுங்கள், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைபடாது. வேதம் சொல்லுகிறது. 1 நாளாகமம் 16:10 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழும். இன்னும் 1 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை தேடுடைய இருதயம் வாழும் மகிழும் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். சங்கீதம் 105:3 சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழ்வதாக என்று சொல்லி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி திரளான நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கொண்டு உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்மை தேடுகின்ற பொழுது நீர் அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் ஆசீர்வாதங்களினாலும் உம்முடைய ஜனங்களை நிரப்புகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதிகாலமே உம்மை தேடி அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள இவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.